மருந்துகளை விடவும், இன்னும் சொல்லப்போனால் மயக்கும் மருந்துகளை விடவும் உங்களுக்கு உண்மையான ஆதிக்கத்தை உங்கள் மீது செலுத்த வல்லது வாசிப்பு. ஒரு புத்தகம் உண்மையிலேயே நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வேறொரு இடத்துக்கு உங்களை மாற்றிவிட முடியும். வாசிப்பு என்பதை ஒரு பழக்கமாக மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல், ஒரு வழக்கமாக மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல், அதை ஒரு கற்றுக்கொள்ளும் முறைமையாக மாற்றுகிறவன் அதிலே தேர்ந்து போகிறான். வாசிப்பு நீங்கள் எவ்வளவு விதைத்தாலும் அதை பல மடங்காக திருப்பி தரவல்லது. நீங்கள் அதில் எவ்வளவு உங்களை ஈடுபடுத்துகிறீர்களோ அது உங்களுக்குள் அந்த அளவு வந்து இறங்கிவிடும். சிற்பம் செதுக்க தொடங்குகிற புள்ளியில் அந்த சிலை அந்த சிற்பிக்கு மாத்திரம், அந்த அகக்கண்ணில் மாத்திரமே தெரியும்.